அதிக அளவில் அயல் நாடுகளுக்கு சென்றிருந்தேன். அதில் இரண்டு அனுபவங்களை மாத்திரம் நான் சொல்ல விரும்புகின்றேன். ஒன்று, இதற்கு முன்பு பேசிய அறிமுகப்படுத்திய நண்பர் சகோதரர் கூறினார், நான் சென்னை துறைமுக சேர்மனாக இருந்த காலத்தில், நான் சென்னை துறைமுகம் சேர்மனாக இருந்து முடிந்து இப்பொழுது நாற்பது ஆண்டுகள் ஆகிவிட்டன. நான் அந்த பதவியில் இருந்து இப்பொழுது நாற்பது ஆண்டுகள் ஆகிவிட்டன. நான் சேர்மனாக இருந்து வெளிநாடு போகும் பொழுது நான் லண்டன் லண்டன் மாநகரத்தில் லண்டன் போர்ட் அத்தாரிட்டி அவர்கள் என்னை அந்த லண்டன் போர்ட் அத்தாரிட்டி என்கின்ற அந்த துறைமுக அதிகாரிகள் கூடிய கூட்டத்தில் பேச அழைத்தார்கள். சென்னை மாதிரி, சென்னை துறைமுகம் மாதிரி நகரமும் கடலும் மிக அருகில் இருக்கின்ற துறைமுகங்கள் கிடையாது. லண்டன் மாநகரத்திலிருந்து லண்டன் போர்ட் அத்தாரிட்டிக்கு செல்ல வேண்டும் என்றால், துறைமுக பகுதிக்கு செல்ல வேண்டும் செல்ல வேண்டும் என்றால் இரண்டு மணி நேரம் பயணம் அதில் அடங்கி இருக்கும். அந்த துறைமுக அதிகாரிகளிடத்தில் நான் பேசும் பொழுது அவர்கள் சில கேள்விகளை எழுப்பினார்கள். அந்த கேள்விகளுக்கெல்லாம் நான் விளக்கி பதிலளித்து அவர்கள் மிகவும் அதை ஆர்வமுடன் கேட்டிருந்தார்கள். லண்டனை முடித்துக்கொண்டு அடுத்த பயணமாக ஹாலண்ட் என்ற நாட்டிற்கு நான் நெதர்லாந்து நாட்டிற்கு செல்கின்றேன். உலகிலேயே அதிகமாக கப்பல் மேரிடைம் ட்ரேட், மேரிடைம் அட்வென்ச்சர், அதாவது கடல் வழியாக நாடுகளை மற்ற நாடுகளை சேர்ந்து அவர்களிடத்திலே அங்கே அரசாங்கம் அமைத்து அவர்களை ஆண்ட மக்கள் டச் இன மக்கள், அவர்கள் குடியிருக்கின்ற நாட்டில் தான் நெதர்லாண்ட்ஸ் என்று பெயர். இந்தோனேஷியா போன்ற நாடுகள் டச் ஆட்சியில் தான் இருந்தன. டச் ஆட்சியில் இருந்த மிகப்பெரிய நாடுகள் எல்லாம் அவர்கள் ஆட்சியில் இருந்தன. டச்சுக்காரர்கள் என்று நாம் அழைப்போம். அந்த நாட்டினுடைய ஷிப்பிங் மினிஸ்டர், கப்பல் துறை அமைச்சர், நான் என்னுடைய பயண பயணத்திற்கு ஆரம்பிக்கும் முன்பு அந்த கப்பல் துறை அமைச்சரை பார்க்க முடியுமா என்று ஒரு கடிதமோ எழுதப்பட்டிருந்தது. நான் என்னுடைய வருகையை அறிந்த அந்த கப்பல் துறை அமைச்சர் நான் அவரை நான் அவரை பார்க்க விரும்புகின்றேன் என்று எனக்கு மாலை நான்கு மணி அளவில் இம்மாதிரி கூட்டம் நடக்கின்ற இந்த நேரத்தில் நான்கு அவர்கள் நேரப்படி நான்கு மணி அளவில் பார்க்க வரும்படி என்னை அழைத்தார்கள்.
நான் அவர்களின் தலைநகரமான ஹேக் என்ற மா என்ற நாட்டிற்கு சென்று விட்டேன். தன்னந்தனியாகத்தான் நான் சென்றிருந்தேன். என் கூட துணைக்கு யாருமே கிடையாது. அந்த ஹேக் நகரத்திலிருந்து அவங்க அந்த நாட்டினுடைய செக்ரட்டேரியட்டுக்கு சென்று அந்த நாட்டினுடைய அமைச்சர், கப்பல் துறை அமைச்சரை நான் நான்கு மணிக்கு சந்திக்க வேண்டும். ஏற்கனவே எனது பயணம் தா சிறிது காலம் தாழ்ந்து விட்டது. ஆகவே பாதி தூரம் நான் நடைப்பயணமாகவே கடந்து விட்டேன். நடைப்பயணமாக பாதி தூரத்தை கடந்துவிட்டு பிறகு ஒரு டாக்ஸியை என்கேஜ் செய்து கரெக்டா சரியாக இன்று வந்த மாதிரியே நான்கு மணிக்கு ஐந்து நிமிடத்திற்கு முன்பாகவே அவர்கள் அந்த அமைச்சரின் அறையை நான் நாடி அறைக்கு சென்று விட்டேன். அமைச்சரின் செக்ரட்டரி ஒரு லேடி என்னை வெளியில் உடனடியாக வெளியில் வந்து என்னை வரவேற்று, நீங்கள் தானே செல்வராஜ், இந்தியாவிலிருந்து வந்திருக்கின்றீர்கள்? ஆமாம், எங்கள் எனது அமைச்சர் உங்களை சந்திக்க ஆவலுடன் இருக்கின்றார். நான் உங்களுக்காக இப்பொழுது காஃபி தயார் செய்து கொண்டிருக்கின்றேன் என்று அந்த அம்மையார் என்னிடத்திலே கூறினார்கள். வெளிநாட்டில் எவ்வாறு அவரவர் அவர்களுடைய வேலையை திருப்திகரமாக செய்வார்கள் என்பதை குறி குறிப்பிடுவதற்குத்தான் இந்த சம்பவத்தை கூறுகின்றேன். பிறகு அமைச்சரை சந்தித்தேன். அமைச்சருடன் பேச்சுவார்த்தைகள் முடித்துக்கொண்டு நாட் அந்த நாட்டை கிளம்பி அடுத்த நாட்டிற்கு நான் சென்று விட்டேன். அடுத்த வெளிநாட்டு பயணம் நான் வாஷிங்டன் செல்வதை பற்றி சொல்ல விரும்புகின்றேன். எனது இளைய சகோதரர் குணசேகரன் ஐஏஎஸ் என்பவர் அகால மரணம் அடைந்து விட்டார். அவர் மிகச்சிறந்த ஐஏஎஸ் அதிகாரி, என்னை விட பல மடங்கு மிகவும் பண்பும் அன்பும் பெற்றவர். எங்களது குடும்பத்திலேயே எங்களுடைய குடும்பத்திலேயே எனது தாய் தந்தையர் மிகவும் அன்பாக வளர்க்கப்பட்டவர். அவர் திடீரென்று இறந்துவிட்டார். காலம் காலமாகிவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழாவது ஆண்டில். அப்பொழுது நான் அரசாங்கத்தில் Secretary to Government Housing and Urban Development என்ற பதவியில் இருந்தேன். ஆகவே துக்கம் அனுபவிக்கின்ற நாட்களில் ஒரு ஏழு எட்டு நாட்கள் நான் வீட்டிலேயே இருந்து கொண்டிருந்தேன். வாஷிங்டனில் சென்று வேர்ல்ட் பேங்க் லோனுக்காக கையெழுத்திட வேண்டிய பொறுப்பு என்னிடத்திலே இருந்தது. அரசாங்க செயலாளர் என்ற முறையில் நான் செல்ல வேண்டும். இந்த துக்க நிகழ்ச்சியில் இருப்பதால் நான் செல்வதை தள்ளி போடலாமா என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது கவர்னர் ஆட்சி. அப்பொழுது அட்வைசராக இருந்தவர் ஆர் வி சுப்பிரமணியன், கவர்னருக்கு ஆலோசகராக இருந்தவர். அவர் என்னிடத்திலே டெல்லியிலிருந்து தொலைபேசி பேசினார். தொலைபேசியில் பேசி, தங்கள் சகோதரர் மறைந்ததற்கு நான் மிகவும் வருத்தப்படுகின்றேன். ஆனால் இந்த வருத்த வருத்தத்திலும் நான் ஒன்றை சொல்ல விரும்புகின்றேன். நீங்கள் வாஷிங்டன் சென்றால்தான் இந்த வேலையை வெற்றிகரமாக முடிக்க முடியும். ஆகவே இந்த நீங்கள் துக்க தினத்தில் கூட உங்கள் துக்கத்தை நீங்கள் துக்க தினமாக அதை கருதாமல் தயவு செய்து அதை நாட்டுப்பணியாக கருதி இதற்காக நீங்கள் சென்று வாருங்கள். உங்களுடைய பயண ஏற்பாடுகளை எல்லாம் நான் செய்து கொடுக்கின்றேன் என்று கூறி நான் அந்த பயணத்தை மேற்கொண்டு முதலில் லண்டன் ஏர்போர்ட்டில் ஸ்டாப் ஓவரில் இறங்கும் பொழுது அங்கிருந்த சில தூதுவர்கள், நமது இந்திய தூதுவர்கள் அதிகாரிகள் என்னை வந்து ஏர்போர்ட்டில் சந்தித்து, தங்களுடைய சகோதரர் இரவுக்கு நாங்கள் எல்லாம் இறந்த செய்தி கேட்டு நாங்கள் எல்லாம் மிகவும் வருத்தப்படுகின்றோம். நீங்கள் மேற்கொண்டு வாஷிங்டன் சென்று நாட்டுப்பணியை முடிக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் என்று என்னை அனுப்பி வைத்தார்கள். வாஷிங்டனில் ஏழு எட்டு நாட்கள் தங்கி உலக வங்கி உலக வங்கி கட்டடத்திற்குள் பல டிஸ்கஷன்ஸ் பல முறையாக பல நாட்கள் நடந்த சில நாட்கள் நடந்த அந்த டிஸ்கஷன் எல்லாம் முடித்து கடைசியாக வெற்றிகரமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் தமிழ்நாடு அர்பன் என்ற திட்டத்திற்காக அறுநூத்தி ஐம்பது கோடி உலக வங்கி கடனை பெற்றதற்கு நான் அரசாங்கம் சார்பில் கையெழுத்திட்டேன். அந்த கடன் அந்த கடனுடைய அந்த திட்டம் இன்னும் நடந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் கூகுள் கூகுள் இன்னும் எப்பொழுதும் பார்த்து விடலாம். தமிழ்நாடு அர்பன் என்று பார்த்தால் இந்த விவரங்கள் எல்லாம் வரும். அந்த திட்டம் இன்னும் இன்றும் நடைமுறையில் இருந்து வருகின்றது.
மற்ற நாடுகள் சென்ற விவரங்கள், மற்ற நாடுகள் நடந்த அனுபவங்கள், மற்றதை பற்றியெல்லாம் நான் பேசி உங்களுடைய காலத்தை வீணாக்க விரும்பவில்லை. கடைசியாக நான் சென்று இரண்டு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு நமது சகோதரர் மாணிக்கம் என்பவர் பின்லாந்து என்ற பின்லாந்து என்ற நாட்டிற்கு இந்தியன் அம்பாசிடராக இருந்தார். அவர் பலமுறை என்னை அழைத்திருந்தார். நான் இங்கு இந்திய தூதராக, இந்தியன் அம்பாசிடராக இருக்கும் பொழுது நீங்கள் வர வேண்டாமா, நான் உங்களை வரவேற்க வேண்டாமா என்று அழைத்திருந்தார். அவர் அழைப்பை ஏற்று நான் பின்லாந்து சென்றிருந்தேன். அதனுடைய தலைநகரம் ஹெல்சிங்கி. அம்பாசிடர் மாணிக்கம் நமது சகோதரர், அவரே விமான நிலையத்திற்கு வந்து என்னை கூட்டிச் சென்று அவர் வீட்டிலேயே தங்க வைத்து இரண்டு மூணு நா மூன்று நாட்கள் அங்கே தங்க வைத்து அவருடைய துணைவியரும் அவரும் என்னை பின்லாந்து நாட்டின் எல்லா பகுதிகளுக்கும் சென்று காண்பித்து அந்த பயணம் முடிந்து இப்பொழுது இரண்டு மூன்று வருடங்கள் ஆகின்றன. ஆகவே நான் அதற்கு பிறகு எந்த வெளிநாடும் செல்லவில்லை. சகோதரர் செல்லதுரை அவர்கள், அவரும் நானும் சென்னை துறைமுகத்தில் பல ஆண்டுகள் ஒன்றாக வேலை செய்தவர்கள். அற்புதமான அதிகாரி, மிகவும் நாணயத்திற்கும் ஒழுக்கத்திற்கும் கட்டுப்பட்டவர். அவர் சென்னை துறைமுகத்திலிருந்தே ஓய்வு பெறுவதற்கு முன்பாகவே சில உயர்ந்த பதவிகளுக்கு சென்றிருக்கலாம். அந்த வாய்ப்புகள் அவருக்கு அமையவிட்டாலும் ஓய்வு பெறும் பொழுது மிகவும் நல்ல மதிப்புடனும் நல்ல ஒரு திறமையான அதிகாரி ஓய்வு பெற்றுவிட்டார் என்கின்ற ஒரு நற்செய்தியுடைய நல்வாழ்த்துக்களுடன் தான் அவர் ஓய்வு பெற்றார். ஓய்வு பெற்ற நாட்களை சமுதாய பணியில் தன்னைத்தானே ஈடுபடுத்திக் கொண்டு அவர் அரும்பணி ஆற்றி வருகின்றார். அத்தகைய அரும்பணி ஆற்றிய செல்லதுரை அவர்கள் தனது துணைவியார் இறந்து ஆறு மாதங்கள் ஆகியிருக்கும் அந்த நாட்களில் தானே முன்வந்து வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டும் என்று திட்டம் தீட்டி வெளிநாடுகளை எல்லாம் அவர் சென்று பார்த்து, மற்றவர்களெல்லாம் பார்ப்பதைப் போல் அவர் வெளிநாடுகளில் ஏதோ ஒரு காட்சி பொருளாக செல்லவில்லை.
ஏதோ அருங்காட்சியகத்துக்கு செல்வது, அங்கிருக்கின்ற சில இடங்களை, முக்கியமான இடங்களை பார்ப்பது, கட்டிடங்களை பார்ப்பது, அப்படி செல்லவில்லை. அவர் சென்ற இடமெல்லாம் மிகவும் நுணுக்கமாக கண்டறிந்து அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றையும் நன்கு அறிந்து, குறிப்பாக நமது சகோதரர்கள், நமது தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், அவர்களெல்லாம் எங்கெங்கு இருக்கின்றார்கள், எந்த நாட்டில் எந்தெந்த பணியில் இருக்கின்றார்கள் என்பதையெல்லாம் அறிந்து மிகவும் நுட்பமாக தீட்டியுள்ள புத்தகம்தான் இந்த பயணக்கட்டுரை. இதற்கு அறிமுகம் நான் இந்த அறிமுகம் நான் என்னுடைய அறிமுகம் அதில் இருக்கும். அந்த பயணக்கட்டுரையில் அவர் சொல்லிய கருத்துக்கள் எல்லாம் பயணம் என்றால் என்ன என்பதை பற்றி முதலில் விளக்குவார். விசா ப்ரொசீஜர் என்ன என்பதை பற்றி சொல்லியிருப்பார். அங்குள்ள மக்களிடத்திலே, உள்ளூர் மக்களிடத்திலே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் குறிப்பிட்டு காட்டியிருப்பார். நாம் நினைக்கின்றோம் வெளிநாட்டில் இருக்கின்ற நமது இந்திய சமுதாயத்தை சேர்ந்தவர்களெல்லாம் எல்லாரும் அற்புதமாக எல்லோரும் வாழ்க்கை அவ்வாறு நினைத்திருந்தால் அது தவறு. வெளிநாட்டிலும் ஜாதி பேதங்கள் தலை தலை தூக்கி நிற்கின்றன. வெளிநாட்டிலும் இந்தியாவில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற மனப்பான்மை அங்கேயும் பரப்பி வருகின்றார்கள். நான் ஒரு முறை வாஷிங்டனில் பண் பணியாற்ற பொழுது பணியாற்றிய பொழுது வேர்ல்ட் பேங்கில் பணியாற்றிய நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை, நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அவர்களுடைய அவர்களுடைய மகள் அவளுடைய மகள் ரங்கநாதன் என்பவருடைய துணைவியர், அவர்கள் வீட்டில்தான் நான் தங்கியிருந்தேன். அந்த நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளையினுடைய புதல்வி வாஷிங்டன் நகர தமிழ் சங்க தலைவர். அப்பொழுது மாலை வேளையில் கணவர் மனைவி அவருடன் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்த பொழுது அந்த அம்மையார் என்னிடத்திலே சொன்னார்கள், சார், எனக்கு நடந்த நிகழ்ச்சியை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இருவர் இருவர் என்ற படத்தை தயாரித்ததற்காக அந்த தயாரிப்பாளரும் டைரக்டரும் மணிரத்னம் என்பவர் இப்பொழுது வாஷிங்டன் வந்திருக்கின்றார். வாஷிங்டன் கெனடி சென்டரில் அந்த பணம் அந்த படம் ரிலீஸ் ஆக ரிலீஸ் ஆகும் விழா நடக்கின்றது. அந்த விழாவிற்கு எல்லோருக்கும் வாஷிங்டன் வாஷிங்டன் இருக்கின்ற எல்லோருக்கும் அழைப்புகள், ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு மாத்திரம் அழைப்புகள் விடுக்கப்பட்டிருக்கின்றன. நான் இந்த வாஷிங்டன் தமிழ் சங்க தலைவி, எனக்கே இந்த அழைப்பு கிடைக்கவில்லை என்று என்னிடத்திலே புலம்பிக் கொண்டிருந்தார். நான் சொன்னேன், இங்கு இங்கும் ஒரு இந்தியாதான். நாம் ஏதோ கட்டிடங்களை பார்த்துவிட்டு இந்தியா இந்தியாவிலிருந்து இந்திய துணைக்கண்டத்திலிருந்து சென்றவர்களெல்லாம் உயர்ந்து விட்டார்கள் என்ற எண்ணத்தில் இருக்கக்கூடாது. கட்டடங்கள் உயர்ந்திருக்கலாம், அங்கும் இந்தியர்கள் வேறுபாடு வேறுபாடோடு தான் நடந்து கொள்கின்றார்கள். அவர்களுடைய வாழ்க்கை முறை மற்ற முன்னேறிய சமுதாயத்திற்கு ஒத்துமுறையாக இருக்காது. இது எல்லாம் நன்றாக புரிந்து கொண்டால்தான் நம்மால் முன்னேற முடியும். கூகுள் தலைவர் நம் நம் ஊரிலே பிறந்து அசோக் நகரில் படித்து இப்பொழுது சுந்தர் பிச்சை என்பவர் கூகுள் கூகுள் இலக்கத்தின் இயக்கத்தின் தலைவராக இருக்கார். உலகத்திலே அதிக சம்பளம் வாங்கும் இரண்டு மூன்று பேரில் அவர் ஒருவர். அவர் மேல் கலிபோர்னியா கோர்ட்டில் ஒரு கேஸ் இப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவிலேயே முதல் முதலாக முதல் முதலாக நடக்கின்ற கேஸ். இப்பொழுது அந்த கூகுள் தலைவர் என்ன செய்தார்? கூகுள் இயக்கத்தில் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட அல்லது பிற்ப பிற்படுத்தப்பட்ட ஒரு இளைஞரை பின்தள்ளிவிட்டு முன்னேறிய சமுதாயத்தின் ஒரு இளைஞரை அந்த பதவிக்கு உயர் பதவி கொடுத்து விட்டார். இந்த ப இந்த பதவி வழங்கல் மிகவும் தவறு, அரசியல் சட்டத்திற்கு புறம்பானது என்று அந்த பிற்படுத்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் கோர்ட்டிற்கு சென்று அந்த கேஸ் இன்றும் அமெரிக்க சரித்திரத்திலேயே முதல் முறையாக நடந்து வருகின்ற, இந்தியாவை போல் நடந்து வருகின்ற இந்த கேஸ் இந்த இந்த கேஸ் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சமுதாயத்தை நாம் தான் திருத்திக் கொள்ள வேண்டும். நாம் திருந்த வேண்டிய அவசியமே கிடையாது. நாம் நம் சமுதாயத்தை பற்றி பெருமைப்படுகின்றோம். நாம் நமது பெற்றோர்களை எப்பொழுதும் நாம் மரியாதை கொடுத்து கவனித்துக் கொள்கின்றோம். நாம் குழந்தைகளை எல்லாம் நன்றாக படிக்க வைத்து வளர்த்து கொ நம்மை பற்றி யாரும் குறை கூற முடியாது.
ஆனால் மற்றவர்கள் நம்மை எந்த நேரத்தில் குறை கூறலாம் என்றே காத்து கொண்டிருப்பார்கள். இந்தியாவிலும் சரி, வெளிநாட்டிலும் சரி. இதையெல்லாம் நமது வெளிநாட்டு பயணம் நன்றாக நமக்கு அறிவுறுத்திவிடும். அந்த பயணத்தை மேற்கொண்ட நன்றாக வெற்றிகரமாக மேற்கொண்டு அதை வெற்றிகரமாக முடித்து இன்று நம்மிடையே வீற்றிருக்கும் செல்லதுரை அவர்களுக்கு எனது வாழ்த்துக்கள். வணக்கம்.